வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் முடிவுற்ற நான்கு சாலைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைத்துள்ளார். இன்ஃபோசிஸ் நிறுவனத்தின் தலைவர் நாராயணமூர்த்தி அவர்களின் மனைவி சுதா அவர்கள் மேல்சபை எம்பியாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நியமித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நூற்றி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட மீன் இறகு தளங்கள், மீன் விதைப்பண்ணைகள், தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் சார்பில் கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கோவை அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மாதிரி தேர்வு நாளை நடைபெற உள்ளது. மெட்ரோ பணியின் காரணமாக நாளை முதல் சாந்தோம் நகரில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காந்தி கிராம பல்கலையில் நாளை முப்பத்தி ஏழாவது பட்டமளிப்பு விழா நடைபெற உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலி இன்று முதல் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் விசிகவிற்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுக்கு வரும் மார்ச் பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் நேர்காணல் நடைபெறும் என்று அதிமுக தலைமை அறிவித்துள்ளது. திமுக கூட்டணியில் மதிமுக இடையே தொகுதி உடன்பாடு இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தானது. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு நுழைவுச்சீட்டு வருகின்ற பதினைந்தாம் தேதி வெளியாக உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மகளிர் தினத்தை முன்னிட்டு வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை நூறு ரூபாய் குறைக்கப்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இதனால் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை எட்நூத்தி பதினெட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாக விநியோகம் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் மாதத்திற்கான பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் நாளை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பது லட்ச அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் உணவு டெலிவரி உள்ளிட்ட பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு புதிய சட்டம் உள்ளிட்ட ஐந்து அம்ச வாக்குறுதிகளை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. சமூக தொண்டாற்றி வரும் பாஸ்டினா சூசைராஸ் என்கின்ற பாமா அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஔவையார் விருது வழங்கிட தமிழக அரசு அறிவித்துள்ளது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் மலையேறி தரிசனம் செய்து வருகின்றனர். நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை அணி உருவாக்கப்பட்டு அதற்காக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். யுஏஇ எனப்படும் ஐக்கிய அரபு எமிரேட்டில் டிரைவர், மிஷின் ஆபரேட்டர், கட்டுமான பணிகள் போன்றவற்றில் உள்ள இந்திய தொழிலாளர்களுக்கு புதிய ஆயுள் காப்பீட்டு திட்டம் கிடைக்க வகை செய்யப்பட்டுள்ளதாக துபாயில் உள்ள இந்திய தூதரகம் கூறியுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு கிராமத்தில் எட்நூறு மெகாவாட் அனல் மின் நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தில் சாலை விரிவாக்கப் பணிகளுக்கு இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பதினையாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வருகின்ற மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று சிவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக சுற்றுலா சிறப்பு பேருந்து சேவையை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் தொழிலாளர்கள் நலத்திட்டங்களுக்கு விண்ணப்பம் செய்ய இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.